சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் முன்பு போலீஸ் வேன் வந்து நின்றது. அதிலிருந்து 4 போலீசார் பசுஞ்சோலை மரகதம்மன் சிலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரபாகரனை கோர்ட்டில் ஆஜர் செய்வதற்காக அழைத்து கொண்டு வந்தனர். அவர்கள் முன்பு ஒரு மஞ்சள் நிற ஹுண்டாய் கார் வந்து நின்றது. அதிலிருந்து முகமூடி அணிந்த 2 பேர் பிரபாகரனை தாறுமாறாக சுட்டனர். அந்த இடத்திலேயே சுருண்டு இறந்து போனான் பிரபாகரன். போலீசார் சுதாரித்து கொண்டு அவர்களை பிடிப்பதற்குள் அவர்கள் தப்பித்து விட்டனர். போக்குவரத்து பணியில் இருக்கும் போலீசார் அனைவருக்கும் மஞ்சள் நிற ஹுண்டாய் கார் பற்றி தகவல் அனுப்பப்பட்டது. மஞ்சள் நிற ஹுண்டாய் கார் போலீசாரால் ஸ்டே செய்யப்பட்டது. ஒரு வழியாக காரை கண்டுபிடித்தனர். சவுகார்பேட்டையில் மின்ட் ஸ்ட்ரீட்டில் ஒரு சந்தில் நின்று கொண்டிருந்தது கார். காரை பற்றி விசாரித்ததில் அது முதல் நாள் மண்ணடியில் திருடப்பட்ட கார் என்று தெரிய வந்தது. அதை பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட் மண்ணடி போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தது. SSV group of company director மகாதேவனுக்கு ஒரு போன் கால் வந்தது. போனை அட்டன் செய்தான் மகாதேவன். எதிர்பக்கத்திலிருந்து சொன்ன வார்த்தைகள் அவன் முகத்தில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தன. குட் ஜாப் ஜாக்கி ராக்கி, இனிமேல் நான் பிரபாகரனை நினைத்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் கேட்ட 2C நாளை விடுவதற்குள் உங்கள் கையில் வந்துவிடும் என்று கூறியவன் அவர்களுக்கு கொடுப்பதற்காக 2 கோடி பணத்தை எடுத்து ஒரு சூட்கேஸில் வைத்தான். திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் அமர்ந்திருந்த பைரவிற்கு ஒரு போன் கால் வந்தது. போனில் பிரபாகரன் மர்டர் பற்றி தகவல் வந்தது. அதை கேட்ட பைரவ் முகத்தில் அதிர்ச்சி வரவில்லை. அதற்கு மாறாக ஒரு குறுநகை வந்து போனது. இதை பைரவ் எதிர்பார்த்துதான் இருந்திருப்பான் போல. மகாதேவனை நினைத்து சிரித்து கொண்டான். மகாதேவன், நீ என்னதான் பண்ணினாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது என்று நினைத்து புன்னகைத்து கொண்டான். அவன் முன்பு டேபிளில் ராம்குமார் மர்டர் ஃபைல் இருந்தது. திருச்சியிலிருந்து மர்டர் ஃபைல் திரும்பி பைரவிடமே வந்தது. எல்லோரும் எதிர்பார்த்தது போல் ராம்குமாரின் காதலி நேத்ரா ராம்குமாரை கொல்லவில்லை. நேத்ராவின் அண்ணன்கள் சோமுவுக்கும் பாண்டிக்கும் விசாரித்தவரை இந்த மர்டரில் சம்பந்தம் இருப்பது போல் தெரியவில்லை. அவர்கள் கொல்வதாக இருந்தால் திருச்சியிலே கொண்டிருக்க வேண்டும். சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமில்லாமல் அந்த நேரத்தில் சோமுவின் மனைவிக்கு வளைகாப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். இவர்கள் கொலை செய்வதற்கான ஒரு முகாந்திரமும் இல்லை. வேறு யார் ராம்குமாரை கொலை செய்திருப்பார்கள்? நேத்ராவின் போனிலிருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வரவழைத்து கொல்லும் அளவிற்கு அவன் மேல் வெறுப்பு யாருக்கு இருக்கும்? யோசித்து கொண்டிருந்த பைரவிற்கு ஒரு துப்பு கூட கிடைக்கவில்லை. ஃபைலை ஓபன் பண்ணினான். சந்தேக வட்டத்தின் முதல் நபர் நேத்ரா, கணவன் பெயர் கண்ணன் என்று எழுதி அதற்கு கீழ் நேத்ராவின் போட்டோ ஒட்டி இருந்தது. நேத்ராவின் போட்டோவை பார்த்தான். நேத்ராவை நினைத்து பரிதாபப்பட்டான். அவள் கணவன் கண்ணன் அவளை ஏற்றுக்கொள்வானா என்று யோசித்தவன் மூளையில் மின்னல் வெட்டியது. இதை ஏன் யோசிக்க மறந்தேன் என்று டேபிளில் கையை குத்தியவன் உடனே அருப்புக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நேத்ராவின் கணவன் கண்ணன் பற்றிய எல்லா விவரங்களையும் அனுப்ப சொன்னான். சிறிது நேரத்தில் கண்ணன் பற்றிய விவரங்கள் வந்தது. அதை கவனமாக பார்த்தான் பைரவ்.
கண்ணன் RKR Chennai காலேஜில் இன்ஜினியரிங் முடித்து இருந்தான். அவனுடைய சந்தேகம் வலுவானது. அருப்புக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கண்ணனை அழைத்து வர சொன்னான். ராம்குமார் மர்டர் நடந்த நேரத்தில் கண்ணன் எங்கிருந்தான் என்ற தகவலை கேட்டான். கண்ணன் அருப்புக்கோட்டையில்தான் அவன் வீட்டில்தான் இருந்தான் என்ற தகவல் வந்தது. தான் போற ரூட் கரெக்டு தானா என்று யோசித்தவன் கண்ணன் சென்னைக்கு கடைசியா எப்ப வந்தான் என்ற விவரத்தை கேட்க சொன்னான். ராம்குமார் மர்டர் நடந்த முதல் நாள் கண்ணனின் நண்பனுக்கு திருமணம் என்று சென்னை வந்துள்ளதாக கூறினர். மறுநாளே திரும்பி அருப்புக்கோட்டை வந்துவிட்டார் என்றும் போலீசார் கூறினர். அவன் எங்கே தங்கியிருந்தான் என்ற விவரங்களை கேட்ட பைரவ் கண்ணன் தங்கியிருந்த இடத்திற்கு விசாரிப்பதற்காக சென்றான். கண்ணனின் நண்பர்கள் வேளச்சேரியில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தனர். 3 பேரும் இன்ஜினியர்ஸ், கண்ணனுடன் படித்தவர்கள். அவர்களிடம் விசாரித்தான் பைரவ். அவர்களிடம் இருந்து எந்த தகவலும் உருப்படியாக கிடைக்கவில்லை. கண்ணன் திருமணம் முடிந்த கையோடு மறுநாளே அருப்புக்கோட்டை சென்று விட்டதாக கூறினர். வீட்டை விட்டு வெளியில் வந்தவன் வாசலில் இருந்த அவர்களின் காரை கவனித்தான். பச்சை colour Maruti Swift Dzire car நின்று கொண்டு இருந்தது. நம்பர் பிளேட்டிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மனதில் பதிய வைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். சேப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ரோட்டில் உள்ள கேமராக்களில் ராம்குமார் மர்டர் நடந்த இரவு பச்சை கலர் மாருதி கார் பதிவாகி உள்ளதா என்பதை கவனித்தான். அவன் நினைத்தது சரிதான். சரியாக நடு இரவு 1:30க்கு கண்ணகி சிலைக்கு அருகில் உள்ள கேமராவில் அந்த கார் பதிவாகி இருந்தது. 15 நிமிடத்திற்குள் அந்த கார் வேளச்சேரியை நோக்கி திரும்பியும் இருந்தது. எவிடன்ஸ் கிடைத்ததுமே தன்னுடைய டீமை கூட்டிக் கொண்டு வேளச்சேரிக்கு சென்ற பைரவ் கண்ணனின் நண்பர்கள் 3 பேரையும் கைது செய்தான். அருப்புக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கண்ணனை கைது செய்து சென்னை அழைத்து வர சொன்னான். 4 பேரும் பைரவிற்கு முன் அமர்ந்திருந்தார்கள். அவர்களிடம் என்ன நடந்தது, எதற்காக ராம்குமாரை கொலை செய்தார்கள் என்ற விவரங்களை கேட்டான். கண்ணன் உண்மையை சொல்லத் தொடங்கினான். கண்ணனுக்கு நேத்ராவை முதல் பார்வையிலேயே பிடித்து போனது. நேத்ரா வீட்டில் திருமணத்திற்கு அவசரப்படுத்தினார்கள். நேத்ராவை ரொம்ப பிடித்ததால் அவனும் உடனே திருமணம் செய்து கொண்டான். திருமணமாகி 8 மாதத்திலேயே ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள் நேத்ரா. அழகான மனைவி, லட்டு மாதிரி ஒரு ஆண் குழந்தை தனக்கு கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாகவும் கர்வமாகவும் இருந்தான் கண்ணன். தன் பையன் தன்னுடைய மழலை மொழியில் பா என்று அழைக்கும் போது அவனுக்குள் பரவசம் பொங்கும். தன் மனைவியையும் மகனையும் நினைத்து பெருமையாகவும் சந்தோஷமாக வாழ்ந்த கண்ணனின் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடி விழுந்தது. 2 மாதங்களுக்கு முன்னால் அருப்புக்கோட்டையில் ஒரு கோயில் திருவிழாவில் அவன் நண்பர்களோடு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு நண்பன் நேத்ராவின் காதல் பற்றியும் அவளின் அண்ணன்கள் கட்டாயப்படுத்தி தான் கண்ணனுக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும் கூறினான். அன்று திருச்சி ஹோட்டல் அறையில் ராம்குமாருக்கும் நேத்ராவிற்கும் நடந்ததை சொன்னான். ஏனென்றால் அன்று சோமு பாண்டியோடு அவனும் சென்றிருந்தான். இதை கேட்ட நாள் முதல் கண்ணனின் தூக்கம் தொலைந்தது. ராம்குமாரை பற்றி பேஸ்புக்கில் தேடி பார்த்தபோது அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி, இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. கண்ணனின் பையன் போலவே இருந்தான் ராம்குமார். சாரி, ராம்குமாரை போலவே அச்சு அசலாக இருந்தான் ராம்குமாரின் பையன். இதை சொல்லிவிட்டு மனவேதனை தாங்க முடியாமல் விசும்பினான் கண்ணன்.
அவனின் தோளை ஆறுதலாக பற்றினான் அவனின் நண்பன் சுரேஷ். மீண்டும் ஆரம்பித்தான் கண்ணன். நேத்ரா 8 மாதத்திலேயே ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது கூட நான் அவளை சந்தேகப்படவில்லை. என்னை நினைத்து கர்வம் கொண்டேன். என் பையன் என்னை பா என கூப்பிடும்போது பூரித்து போனேன். ஆனால் அவன் என் பையன் இல்லை, ராம்குமாரின் பையன் என்று சொல்லிவிட்டு தேம்பி தேம்பி அழுதான். பைரவே அவனை பார்த்து பரிதாபப்பட்டான். கண்ணனின் நண்பர்களுக்கு கூட கண்கள் கலங்கியது. சுரேஷ் பேச ஆரம்பித்தான். நேத்ரா துணிக்கடையில் போனை மிஸ் பண்ணவில்லை. அன்று பஸ்ஸில் போகும்போதே போனை மிஸ் பண்ணிவிட்டாள். போனை ஒரு நபர் எடுத்து ஹஸ்பண்ட் என்று கண்ணன் நம்பர் சேவ் பண்ணி இருந்ததால் கண்ணனை கூப்பிட்டு போனை கொடுத்து விட்டார். போனை வாங்கிய கண்ணன் நேத்ராவிடம் கொடுக்காமல் மறைத்து விட்டான். இப்போதும் நேத்ரா ராம்குமாரிடம் தொடர்பில் இருக்கிறாளா என்று போனை ஆராய்ந்தான். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. ராம்குமாரின் நம்பரை பிளாக் பண்ணி இருந்தாள். ராம்குமார் மர்டர் நடந்த முதல் நாள் எங்கள் நண்பனின் திருமணம் நடந்தது. அந்த இரவு கண்ணன் எங்களோடு தங்கினான். அன்று இரவு பார்ட்டி வைத்தோம். போதையில் கண்ணன் எங்களிடம் நேத்ராவை பற்றி சொல்லி புலம்பினான். அவன் கையில் நேத்ராவின் போன் இருந்தது. நான் தான் நேத்ராவின் போனில் இருந்து ராம்குமாருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணினேன். அதை பார்த்ததும் ராம்குமார் எமோஷனல் ஆகி திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணினான். அவன் வார்த்தைகளில் காதலும் உரிமையும் அதிகமாக இருந்தது. அந்த மெசேஜ் பார்த்து எங்கள் எல்லோருக்கும் கோபம்தான் வந்தது. அவனை சென்னை வரவழைத்து 2 தட்டு தட்டி மிரட்டி அனுப்பலாம் என்று முடிவு பண்ணினோம். அதற்காகத்தான் சென்னை வரும்படி மெசேஜ் பண்ணினோம். ஆனால் காலையிலேயே எங்கள் எல்லோருக்கும் போதை தெளிந்ததும் ராம்குமாரை பற்றி சீரியஸாக நாங்கள் நினைக்கவில்லை. கண்ணனும் அருப்புக்கோட்டை கிளம்பிவிட்டான். நாங்களும் ஆபீஸ் சென்று விட்டோம். அன்று இரவு ஆபீஸ் முடிந்ததும் வீட்டில் வந்து பார்க்கும்போது நேத்ராவின் போனை கண்ணன் மிஸ் பண்ணிவிட்டு சென்றிருந்தான். நேத்ராவின் போனில் ராம்குமார் மெசேஜ் வந்து கொண்டே இருந்தது. அவன் கிளாம்பாக்கத்தில் அவளுக்காக காத்திருப்பதாக சொன்னான். நாங்கள் தான் அவனை வேளச்சேரி சில்ட்ரன் பார்க் ஆப்போசிட்ல இருக்கிற ஆள் இல்லாத ஒரு பில்டிங்ல எங்களுக்காக காத்திருக்க சொன்னோம். அவனும் எங்களை நேத்ரா என்று நினைத்து அங்கு காத்திருப்பதாக சொன்னான். நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகி சாப்பிட்டு விட்டு அந்த பில்டிங்ல அவனை பார்ப்பதற்காக சென்றோம். அவனை மிரட்டுவதற்காகத்தான் நாங்கள் சென்றோம். ஆனால் அந்த பில்டிங்ல போய் பார்க்கும்போது அவன் இறந்து கிடந்தான். அதை பார்த்ததும் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. போலீசிடம் தகவல் சொன்னால் அவர்கள் எங்களைத்தான் சந்தேகப்படுவார்கள் என்று புரிந்தது. எங்கள் வீடு அருகில் இருந்ததால் பாடியை அங்கே போட்டுவிட்டு போக மனமில்லை. ராம்குமாரின் போனை எடுத்து மறைத்துவிட்டு சேப்பாக்கம் ஸ்டேஷன் அருகில் அவன் பாடியை போட்டுவிட்டு சென்றோம். அதன் பிறகுதான் கண்ணனிடம் தகவலை சொன்னோம் என்று கூறினான். கேஸ் முடிந்துவிட்டது என்று நினைத்த பைரவிற்கு திரும்பவும் புது குழப்பம் ஆரம்பித்தது. அவர்களை நோக்கி, நீங்கள் சொல்வதை நான் எப்படி நம்புவது என்றான். உடனே சுரேஷ், இதான் சார் நடந்தது. நாங்கள் கொலை செய்யவில்லை. எங்களுக்கு அவன் மேல் கோபம் இருந்தது உண்மைதான். ஆனால் நாங்கள் அவனை கொலை செய்ய நினைக்கவில்லை என்று கூறினான். அவர்கள் கொலை செய்ய வாய்ப்பு இல்லை என்பது பைரவிற்கும் புரிந்தது. அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் நம்பருக்கு போன் கால் வந்தது. திருச்சி போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து இன்ஸ்பெக்டர் பேசினார். பைரவ், ராம்குமாரின் நண்பன் அபிஷேக் ராம்குமாரை போலவே கொலை செய்யப்பட்டிருக்கிறான். பாடி இப்பதான் செக் பண்ணிட்டு போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பியிருக்கோம் என்றார்.
இதை கேட்டதும் பைரவின் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. எப்படி, எந்த இடத்துல கொலை நடந்திருக்கு என்று கேட்டான். அதற்கு திருச்சி இன்ஸ்பெக்டர், அவனுடைய ஹாஸ்டல் அறையில் மர்டர் நடந்திருக்கு, ராம்குமாரை போலவே கழுத்தில் கயிற்றை கட்டி இறுக்கி கொலை செய்து இருக்கிறார்கள் என்று கூறினார். உடனே கிளம்பி வருவதாக சொல்லிவிட்டு போனை கட் செய்தான் பைரவ். தான் இதுவரைக்கும் தப்பான கோணத்தில் போயிருக்கிறோம் என்பது நன்றாகவே புரிந்தது பைரவிற்கு. கண்ணனின் நண்பர்களை கிளம்ப சொன்னான். திருச்சிக்கு உடனே கிளம்பியவன் கண்ணனும் கூட வருவதாக சொன்னதால் அவனையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். திருச்சி வந்ததும் கண்ணன் பெண்கள் பாதுகாப்பு மையத்தில் இறங்கிக் கொண்டான். அவனை அங்கு இறக்கி விட்டுவிட்டு அங்கிருந்து சென்றான் பைரவ். பெண்கள் பாதுகாப்பு மையம் வரவேற்பு அறையில் நேத்ராவுக்காக காத்திருந்தான் கண்ணன். நேத்ரா அவன் அருகில் வந்தாள். அவள் கையில் குழந்தை இருந்தது. குழந்தை அவனை பார்த்ததும் பா என்று தாவியது. குழந்தை அவனிடம் அனுப்பாமல் தன் மார்போடு இறுக்கி அணைத்து கொண்டாள் நேத்ரா. அதனை பார்த்ததும் மனம் கனத்து போனது கண்ணனுக்கு. அவளை பார்த்த கண்ணன், நேத்ரா, நடந்தது நடந்துவிட்டது, எல்லாவற்றையும் மறந்துவிடு, வா வீட்டுக்கு செல்லலாம் என்று கூறினான். அவனை பார்த்த நேத்ரா, இனிமேல் நீங்களும் நானும் ஒன்றாக இயல்பாக இருக்க முடியும்னு தோணுதா கண்ணன் என்று கேட்டாள். அதற்கு அவன் பதில் சொல்லவில்லை. சாரி கண்ணன், என்னால் உங்கள் வாழ்க்கையும் பிரச்சனையாகிவிட்டது. நான் உங்களை ஏமாற்ற நினைக்கவில்லை. சூழ்நிலை கைதியாக இருந்தேன். யாரை காப்பாற்றுவதற்காக என்னை நானே ஏமாற்றிக்கொண்டு உங்களிடம் ஒரு பொய் வாழ்க்கை வாழ்ந்தேனோ அவனே இன்று உயிரோடு இல்லை. இனிமேல் என் வாழ்க்கை என் குழந்தைக்காக மட்டும்தான். நீங்கள் வேறு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த கண்ணனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அந்த கண்ணீர் அவனுக்காகவா இல்லை நேத்ராவுக்காகவா என்பது அவனுக்கே வெளிச்சம். பாதுகாப்பு மையத்தை விட்டு வெளியில் வந்தவன் அங்கு நின்றிருந்த ஆட்டோவில் கிளம்பினான். அவன் சென்ற சிறிது நேரத்தில் அங்கு சோமுவும் பாண்டியும் வந்தனர். வரவேற்பு அறைக்கு சென்று நேத்ராவை பார்க்க விரும்புவதாக கூறினார்கள். ஆனால் நேத்ரா அவர்களை பார்க்க விருப்பமில்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டாள். கோபத்துடன் வெளியேறினார்கள். அந்த நேரத்தில் கூட தன் தங்கையின் உணர்வுகள் அவர்களுக்கு புரியவில்லை, புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் பெண்களும் தங்களைப் போல உணர்வுகள் உடையவர்கள், அவர்களுக்கும் சுயமரியாதை என்பது உண்டு என்பதை புரிந்து கொள்ளாத மூடர்களில் இவர்களும் அடங்குவர். Trichy police station inspector Rajan முன்பு அமர்ந்திருந்தான் பைரவ். ராஜனிடம், ராம்குமார் அபிஷேக் மர்டர் கேஸ்ல யாரையாவது சந்தேகப்படுகிறீர்களா என்று கேட்டான் பைரவ். அதற்கு Rajan, yes Bhairav, boys hostel watchman Veerasekaran மேல சந்தேகமா இருக்கு என்றார். அவர் மேல சந்தேகப்பட காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான் பைரவ். ராஜன் பேச ஆரம்பித்தார். வீரசேகரனிடம் கொலையை பற்றி விசாரிப்பதற்காக தேடும்போது அவர் மிஸ்ஸிங். ஹாஸ்டலில் ஒரு மாணவன் நடுஇரவில் வீரசேகரனை அபிஷேக் அறை அருகில் பார்த்ததாக கூறினான்.
ராம்குமாரும் அபிஷேக்கும் ஒரே அறையில் தங்கியிருந்தார்கள். அபிஷேக் தனியாகத்தான் அறையில் உள்ளான் என்பது வெளி ஆட்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஹாஸ்டலில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், ராம்குமார் இறந்த அன்று வீரசேகரன் வெளியூர் போயிருந்ததா தகவல் வந்தது. இதையெல்லாம் யோசித்துதான் வீரசேகரன் குற்றவாளியாக இருக்கலாம் என்று யூகம் செய்தேன் என்று ராஜன் கூறினார். உடனே பைரவ், இப்ப அவர் எங்கு இருப்பார் என்ற ஐடியா இருக்கா என்று கேட்டான். உடனே ராஜன், அவர் காரைக்குடி அருகில் சந்திப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். அங்கு போய் தான் அவரை விசாரிக்க வேண்டும். உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணினேன் பைரவ் என்று கூறினார். உடனே பைரவ், வாங்க கிளம்பலாம் என்று கூறியவுடன் இருவரும் கிளம்ப ரெடியாயினர். அப்போது வாசலில் இருந்து ஸ்கூட்டியில் இறங்கி ஒரு பெண் அவசர அவசரமாக உள்ளே வந்தாள். அவளுக்கு ஒரு 24லிருந்து 25 வயது இருக்கலாம். வந்தவள் இன்ஸ்பெக்டர் ராஜனை பார்த்து, சார், என் பெயர் அனன்யா, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் என்று கூறினாள். அவளை பார்த்த ராஜன், என்ன கம்ப்ளைண்ட் என்று கேட்டான். உடனே அனன்யா, என் அத்தை பையன் அர்ஜுன் என்னிடம் தவறாக நடந்து கொள்கிறான், என்னை கற்பழிக்க முயலுகிறான், என்னுடைய பெற்றோர்களும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்று கூறினாள். பைரவும் ராஜனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த பெண் என்ன சொல்கிறாள்? தன் பெண்ணை கற்பழிக்க எந்த பெற்றோர்களாவது அனுமதிப்பார்களா என்று யோசித்து குழம்பினார்கள். உடனே ராஜன், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டு போங்கள், உங்கள் வீட்டில் வந்து விசாரிக்கிறேன் என்று கூறினார். அனன்யா கம்ப்ளைண்ட் எழுத தொடங்கினாள். அப்போது போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு தம்பதியரும் அவர்களுடன் ஒரு வாலிபனும் வந்தார்கள். வந்தவர்கள் அனன்யாவை பார்த்து முறைத்தார்கள். அதிலிருந்தே ராஜனும் பைரவும் தெரிந்து கொண்டார்கள் அவர்கள் அனன்யாவை தேடி வந்திருக்கிறார்கள் என்று. ராஜன் வந்த வாலிபனை நோக்கி, நீங்கள் யார் என்று கேட்டான். உடனே இந்த வாலிபன், என் பெயர் அர்ஜுன், அனன்யாவின் கணவன், இவர்கள் அனன்யாவின் பெற்றோர்கள் என்று கூறினான். உடனே ராஜன், கணவனா? அவர்கள் வேறு ஏதோ சொன்னார்கள் என்று சந்தேகமாக கேட்டான். உடனே அனன்யாவின் பெற்றோரும், ஆமாம், அர்ஜுன் சொல்வது உண்மைதான், அர்ஜுனுக்கும் அனன்யாவிற்கும் திருமணம் ஆகிவிட்டது என்று கூறினார்கள். அனன்யாவை பார்த்தார் ராஜன். உடனே அனன்யா, சார், இவர்கள் பொய் சொல்கிறார்கள், இவன் என் கணவன் கிடையாது, எங்களுக்கு நடந்தது ஒரு டம்மி கல்யாணம், என் பாட்டிக்காக நாங்கள் செய்த ஒரு சிறு செட்டப், அவ்வளவுதான் என்று கூறினாள் அனன்யா. பைரவிற்கும் ராஜனுக்கும் தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. உடனே ராஜன் அனன்யாவை பார்த்து, உனக்கு என்னம்மா பிரச்சனை, கொஞ்சம் தெளிவா சொல்லுமா என்று சத்தமாக கூறினார். உடனே தன்னை பற்றி கூற ஆரம்பித்தாள் அனன்யா. திருச்சி அருகில் உள்ள ஒரு அழகான கிராமம்தான் சோழந்தூர். அங்குதான் அனன்யாவின் பாட்டி தாயம்மாள் இருந்தார். தன் பாட்டியை பார்க்க ஒவ்வொரு விடுமுறைக்கும் சென்று விடுவாள் அனன்யா. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சொந்தமாக அந்த ஊரில் 50 ஏக்கர் நிலம் இருந்தது. அதை பார்த்து தினந்தோறும் பாட்டி புலம்புவாள். இந்த இடம் உன் தாத்தா காலத்துல பச்சை பசேல்னு இருக்கும். இந்த இடத்த நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்துச்சு. அவர் இறந்த பிறகு இந்த இடம் தரிசு நிலமா மாறிடுச்சு. உன் அப்பனுக்கு விவசாயத்து மேல ஆர்வமே இல்லை. கவர்மெண்ட் வேலை கிடைச்சுதான் அப்படியே திருச்சியில போய் செட்டில் ஆயிட்டான். இந்த இடத்துல இனிமே யார் விவசாயம் பண்ண போறா என்று புலம்பியபடியே இருப்பாள். அந்த வார்த்தைகள் அனன்யாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. 12ஆம் வகுப்பில் நல்ல மார்க் எடுத்த அனன்யாவை பெற்றோர்கள் டாக்டருக்கு படிக்க சொன்னார்கள்.
ஆனால் அனன்யாவோ அக்ரிகல்ச்சரை படிக்க முடிவு செய்தாள். அவளிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தனர் அனன்யாவின் பெற்றோர்கள் ஆதவன் மற்றும் சுமித்ரா. ஆனால் அவர்கள் சொல்வதை கேட்காமல் அக்ரிகல்ச்சர் எடுத்து படித்து முடித்தவள் படிப்பு முடிந்ததும் தன் பாட்டியின் ஊரான சோழந்தூர் சென்று தங்கிவிட்டாள். தன் பாட்டியின் சேமிப்பு உதவியுடன் தங்கள் குடும்ப தரிசு நிலங்களை செம்மைப்படுத்தி விவசாயம் செய்ய ஆரம்பித்தாள். அந்த ஊரில் உள்ள அனுபவசாலிகளை உதவிக்கு வைத்துக் கொண்டாள். ஊரில் உள்ள பெண்களை வேலைக்கு வரவழைத்து தகுந்த ஊதியம் கொடுத்தாள். ஆரம்பத்தில் விருப்பமில்லாமல் செய்த கிராமத்து மக்கள் போக போக அனன்யாவின் ஆர்வத்தையும் உதவி செய்யும் நல்ல மனசையும் கண்டு விருப்பத்துடன் வேலை செய்ய ஆரம்பித்தனர். எல்லோருடைய உழைப்பும் சேர்ந்து ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே 50 ஏக்கர் நிலமும் பசுமையாக மாறியது. நெல், சோளம், கரும்பு, சிறுதானியங்கள் போன்றவற்றுடன் காய்கறிகளையும் பழ மரங்களையும் நட்டாள். விளைந்த பொருட்களை வேலைக்கு வந்தவர்களின் குடும்பத்திற்கு போக மீதியை வெளியூர்களுக்கு கொண்டு சென்று விற்று வந்தாள். வேலைக்கு வருபவர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்தாள். இதனால் அவள் புகழ் அக்கம்பக்கம் கிராமங்களில் எல்லாம் பரவ ஆரம்பித்தது. அக்கம்பக்கம் கிராமங்களிலிருந்தும் ஆண்களும் பெண்களும் அவளிடம் வந்து வேலை கேட்டனர். அனன்யாவும் எல்லோருக்கும் உதவி செய்ய நினைத்தாள். அதனால் புறம்போக்கு தரிசு நிலங்களை கவர்மெண்ட் உதவியுடன் குத்தகைக்கு எடுத்து அந்த இடங்களிலும் விவசாயம் செய்ய நினைத்தாள். தன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தரிசு நிலங்களை பசுமையாக்க வேண்டும் என்பதே அவளுடைய லட்சியமாக இருந்தது. கவர்மெண்ட் ஆர்டருக்காக காத்து கொண்டிருக்கும் போது அவள் பாட்டி தாயம்மாவிற்கு உடம்பிற்கு முடியாமல் போனது. அனன்யாவின் பாட்டி தாயம்மாள் தன்னுடைய கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருந்தார். பால் ஊத்தியும் அவருடைய உயிர் போகவில்லை. அவருடைய கடைசி ஆசை என்னவென்று கேட்கும் போதுதான் அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அனன்யாவிற்கும் அர்ஜுனுக்கும் நடக்கும் திருமணத்தை பார்க்க வேண்டும் என்றார். அர்ஜுன் தாயம்மாவின் மகள் வைத்து பேரன். இதற்காகவே காத்திருந்தது போல் அனன்யாவின் பெற்றோரும் அர்ஜுன் பெற்றோரும் உடனே திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். அனன்யா வேண்டாம் என்று தடுக்கும் போது, இது உன் பாட்டியின் கடைசி ஆசை, இது நடக்காவிட்டால் உன் பாட்டியின் ஆத்மா சாந்தி அடையாது என்று கூறி அவளை தங்கள் வழிக்கு கொண்டு வந்தார்கள். அனன்யாவும் தன் பாட்டியின் மேல் உயிராக இருந்ததால் திருமணத்திற்கு சம்மதித்தாள். ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டாள். இது வெறும் பாட்டிக்காக நடக்கும் திருமணம்தான், பாட்டி இறந்ததும் தாலியை கலட்டி விடுவேன் என்று பெற்றோர்களிடம் நிபந்தனை போட்டாள். அந்த நேரத்தில் அவள் பெற்றோர்களும் திருமணம் நல்லபடியாக நடந்தால் போதும், பின்னாடி வருவதை பின்னாடி பார்த்து கொள்ளலாம் என்று சரி என்று தலையாட்டி விட்டனர். அவள் பாட்டியின் முன்னிலையிலேயே அர்ஜுனுக்கும் அனன்யாவிற்கும் திருமணம் நடந்தது. அனன்யாவின் திருமணம் நடந்த 2 நாட்களுக்குள் அவள் பாட்டி இறந்து விட்டாள். பாட்டி இறந்த கையோடு கழுத்தில் உள்ள தாலியை கலட்ட போனவளை தடுத்தாள் அனன்யாவின் அம்மா சுமித்ரா. பாட்டி ஆத்மா இங்கேதான் சுத்தி கொண்டிருக்கும், காரியம் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அந்த நிமிடம் அவளை தடுத்தாள் சுமித்ரா. பாட்டியின் 30 நாள் காரியம் நல்லபடியாக நடந்தது. மறுநாளே கழுத்தில் தாலியை கலட்டிவிட்டு வெளியில் வந்தவளை பார்த்து கோபமானார்கள் ஆதவனும் சுமித்ராவும் அர்ஜுனும் அர்ஜுனின் பெற்றோர்களும். அந்த நிமிடமே அவர்கள் 5 பேரும் சோழந்தூர் கிராமத்தை விட்டு திருச்சிக்கு வந்தடைந்தனர். அனன்யா தன்னுடைய பாட்டி வீட்டிலேயே தங்கிவிட்டாள். திருச்சிக்கு வந்த அர்ஜுனும் அவனுடைய பெற்றோரும் அனன்யாவின் பெற்றோரும் கூடி கலந்து ஆலோசித்தனர். அப்போதுதான் அர்ஜுன் ஒரு யோசனை சொன்னான்.
அர்ஜுன் யோசனை சரியாக வருமா என்று பயந்த அனன்யாவின் பெற்றோர்களுக்கு வேறு வழி இல்லாததால் அதற்கு சம்மதித்தனர். அனன்யா அம்மா சுமித்ரா அனன்யாவிற்கு கால் பண்ணி திருச்சியில் வந்து தங்களை பார்க்குமாறு கூறினாள். கோபமாக சென்ற அம்மா தன்னை கூப்பிட்டதால் அவளை பார்த்து சமாதானப்படுத்தி வரலாம் என்று திருச்சிக்கு வந்து சேர்ந்தாள் அனன்யா. ஆனால் வீட்டில் யாரும் இல்லை. வெளியில் எங்காவது சென்று இருப்பார்கள், வருவார்கள் என்று வீட்டில் தனியாக காத்திருந்தாள் அனன்யா. இருட்டத் தொடங்கும் நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்தான் அர்ஜுன். கதவை தாழ்பால் போட்டவன் அனன்யாவை பார்த்து முறைத்து கொண்டே அவளை நெருங்கினான். சட்டென்று அவளை இழுத்தணைத்து முத்தமிட ஆரம்பித்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அனன்யா அவனிடமிருந்து விலகுவதற்கு போராடினாள். ஆனால் அர்ஜுனின் பிடி இறுகியது. அவனுடைய அத்துமீறல் அதிகமானது. தன் பலம் முழுவதையும் ஒன்று திரட்டி அவனை தள்ளிவிட்டவள் தன் அருகில் இருந்த பழம் வெட்டும் கத்தியை கையில் எடுத்தாள். மீண்டும் அவனை நெருங்கினான் அர்ஜுன். வேண்டாம் அர்ஜுன், கிட்ட வராத, கத்தியால் குத்திடுவேன் என்று கத்தியை வைத்து மிரட்டினாள் அனன்யா. அதுதான் உன் ஆசை என்றால் என்னை கத்தியால் குத்திவிடு, உன் கையாலேயே நான் செத்துறேன் என்று கூறி அவளை மீண்டும் நெருங்கினான் அர்ஜுன். அனன்யாவின் அடுத்த நிலை என்ன? அவளுடைய லட்சிய பயணத்திற்கு உதவிடுமா அவளுடைய குடும்பம்? வாட்ச்மேன் வீரசேகரன் ஏன் அபிஷேக்கையும் ராம்குமாரையும் பிளான் பண்ணி மர்டர் செய்ய வேண்டும்? அதன் பின்னணிதான் என்ன? மகாதேவனின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அடுத்தடுத்து வரும் பல திடுக்கிடும் சம்பவங்களையும் உண்மைகளையும் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.